அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, இன்றைக்கு நான் ஒரு காணொலியை சமூக வலைதளத்தில் பார்த்தேன். ஒரு இஸ்லாமிய பெண்மணி செய்தியாளர்களுக்கு மத்தியில் கண்ணீரோட வரதட்சணை கொடுமையின் காரணமாக மனம் குமுறி பேட்டி கொடுத்த அந்த செய்தியை நான் பார்த்தேன். அதில் அந்த பெண்மணி எந்த அளவுக்கு மனக்குமுறலுக்கு ஆளாக்கப்பட்டிருந்தா ஒரு பகிரங்கமாக இத்தனை செய்தியாளர்களுக்கு முன்னால் அவங்க பேட்டி கொடுக்குறாங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு அவங்க மனக்குமுறலுக்கு ஆளாகியிருப்பாங்க. அதை பார்த்ததுக்கு பின்னால் இந்த வரதட்சணை சம்பந்தமாக நம்ம சமுதாயத்திற்கு அழுத்தமாக பேச வேண்டும் என்கிற எண்ணம் ஏற்பட்டது. அந்த காணொலியை நீங்கள் பாருங்கள், அதற்கு பிறகு நம்ம பேசுவோம்.
இருக்கு. நான் அம்மா இல்லாம கஷ்டப்பட்ட மாதிரி இருக்கு. என் குழந்தைகளை இந்த மாதிரி நின்னுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னால இவங்க கஷ்டப்படுறத பார்க்க முடியல. வரதட்சணை கேட்டு கொடுமை பண்றாங்க. தாங்க முடியாம தான் நான் வந்தேன். எங்க வீட்லயே இல்லாதப்பட்டவங்க தான். ஜமாத்துல பேசி செஞ்சு தான் எனக்கு கல்யாணமே பண்ணி கொடுத்தாங்க. வசூல் எங்க அண்ணா ஜமாத் வாங்கி பிச்சை எடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்தா. அதெல்லாம் நான் யோசிச்சு தான் நான் வந்து எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் வந்து சரி குழந்தைக்கு வளர்ந்தாங்கன்னா மாறிடுவாங்க, திருந்திடுவாங்கன்னு நானும் முட்டாள்தனமான நம்பிக்கையில இருந்தேன். ஆனா நான் வந்து எனக்கு நல்லா என்ன யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. நான் எப்படி தெரிஞ்சு நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. நான் எல்லாம் பிச்சைக்கார குடும்பம், உனக்கெல்லாம் வந்து ஒரு சோஃபால உட்காந்தா கூட நீ உங்க வீட்டுல சோஃபால உட்காந்துருக்கேன், டேடி உட்காந்து சாப்பிட்டுருக்கேன் கேவலப்படுத்தி என்ன பேசுவாங்க. நிம்மதியா ஒரு வாய் கூட சாப்பிட முடியாது. இதெல்லாம் பார்த்து பார்த்து கடைசியில என்ன ஆயிடுச்சு, நான் சூசைட் பண்ணிக்க ட்ரை பண்ணிட்டேன். கீழே விழுந்து எனக்கு கையில காலெல்லாம் அடி, முதுகுல அடிபட்டுருச்சுங்க. சிம்சன் ஹாஸ்பிட்டலுக்கு சர்ஜரி பண்ணாங்க. அப்போ என் காலில் விழுந்து எதுவுமே நீ போலீஸ் கிட்ட சொல்லிடாதப்பா, குடும்பமான போயிருமா, குழந்தை இருக்குமா, பாத்துமா, நான் ஜெயில போய் உட்காந்துட்டா உனக்கு தான் கஷ்டம், வீடு இருக்கிறவங்களோட பாத்துக்க முடியாது, அவங்களுக்கும் வறுமை இருக்குன்னு சொல்லி நல்லா எனக்கு பிரைன் வாஷ் பண்ணி போலீஸ் வந்து கேக்குறாங்க. நான் வந்து நாய் வந்துச்சு குறுக்கால விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு அதே மாதிரி நான் சொன்னேன். என் புருஷனாச்சு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே நான் சொன்னேன். அந்த மனசாட்சி கூட இல்லாம எனக்கு என்னையும் குழந்தைகள் நடு வீதியில நிப்பாட்டிட்டாங்க. டாக்டர் கூட கேட்டாரு, உண்மையா சொல்லுவானே என் ஹஸ்பண்ட் நிறைய பேர் கேட்டாரு. நானும் என் புருஷனை காப்பாத்தணும், என் குழந்தைகளுக்கு வந்து அம்மா இல்லாம போயிடக்கூடாது, நானும் பொறுமையா நான் இருந்துட்டேன். இன்னொரு பக்கம் குடும்பத்தோட வறுமை முக்கியமான காரணம். நான் போய் அங்க உட்காந்துட்டேன், யாரோட கிட்ட கல்யாணம் ஆகல, என்ன என் வாழ்க்கை காரணமா போச்சு, அவங்க வாழ்க்கை வீணா போயிருமோ ரொம்ப நான் பயந்தேன்.
இல்லை என்ன சொல்கிறாங்க அவங்க, எந்த அளவுக்கு சொல்கிறாங்க, தன்னுடைய சகோதரன் பிச்சை எடுக்காத குறையா அந்த பெண்ணை என்ன பண்ணாங்க, திருமணம் முடிச்சு கொடுத்தாங்க. அதுக்கு பின்னால் கேட்ட காசை கொடுத்து தான் திருமணம் முடிச்சு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பின்னால் மாமியார் கொடுமை தாங்க முடியலன்னு சொல்லி அவங்க புலம்பக்கூடிய காட்சியை பார்க்கும்பொழுது மிக மோசமாக இருக்கிறது. மாமியார் என்ன சொல்கிறாங்களா, சோபால உட்காந்தா உனக்கு என்ன அவ்வளோ பெரிய வீட்டு பொண்ணா சோபால உட்காந்துருக்கிற என்று சொல்லி திட்டக்கூடிய அளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு கேவலமாக ஒரு மனித பிறவியாக மதிக்காமல் இந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய மோசமான ஒரு செயல். இன்னும் சொல்ல போனால் அந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்க, அதாவது தற்கொலைக்கு நான் தயாராகிட்டேன், தற்கொலை பண்ணுவதற்கு நான் தயாராகி எனக்கு காலில் அடிபட்டு விட்டது, அந்த அளவுக்கு நான் தற்கொலை முயற்சி பண்ணிட்டேன். அதுக்கு பின்னால் என்ன சொல்கிறாங்க, அந்த போலீஸ் விசாரிக்க வந்த சமயத்தில் எப்படியாவது நீ கீழே விழுந்துட்டேன்னு சொல்லிடு, தற்கொலைக்கு நான் முயற்சி பண்ணேன்னு சொல்லாத, குடும்பத்தோட தூக்கி ஜெயிலில் வச்சிருவான்னு சொல்லி சொன்னதுக்கு பின்னால் கேட்டுக்கொண்டதற்காக சரி கணவன் சொல்கிறான், பிள்ளை ஆகிட்டு நமக்கு, கணவன் ஜெயிலுக்கு போனால் நமக்கு தான் கஷ்டம், பிள்ளைக்கு தான் கஷ்டம்னு சொல்லி அந்த பெண்மணி அதையும் மன்னித்து விட்டதாக சொல்கிறான். இப்போ எவ்வளவு கொடுமை செய்யப்பட்டிருந்தா இந்த பெண்மணி தற்கொலைக்கு தயாராக இருப்பாங்க. அப்போ எந்த அளவுக்குன்னு பாருங்க, சமுதாயம் எப்படி போய் கொண்டிருக்கிறது. இந்த வரதட்சணை கொடுமையின் காரணமாக ஒரு பெண்ணுடைய மனக்குமுறல் இவ்வளவு வெளியே வந்து அவங்க பேட்டி கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்டிருப்பாங்க. இதே இந்த மாமனார் மாமியாருடைய வீட்டில் ஒரு பெண் இருந்து அந்த பெண்ணுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டு அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க மனதை அதை ஏற்றுக்கொள்ளுமா? அதே போல தானே இந்த பெண்ணை பெற்றெடுத்த தாய் தந்தை மனது குமுறும். அப்போ அதை நம்ம யோசிக்க வேணாமா? அடுத்தவங்க கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அவங்களை காயப்படுத்தி நீங்கள் எண்ணத்தை வந்து இங்கே சேர்த்து வச்சு எண்ணத்தை கொண்டு போக போறீங்க. அப்போ வந்து நாளைக்கு மறுமையில் வந்து இந்த மாமனார் மாமியார்கள் யாரெல்லாம் வந்து தன்னை நம்பி வந்த தன்னுடைய பிள்ளைக்கு வந்து ஒரு மனைவியாக இருந்து, தான் பிள்ளை பெற்றெடுக்கக்கூடிய பேர குழந்தைக்கு ஒரு தாயாக இருந்து, தனக்கு ஒரு மகளாக இருந்து, தன்னுடைய வீட்டு வேலை எல்லாத்தையும் எடுத்து போட்டு பார்த்து பார்த்து இவ்வளவு சிரமப்படக்கூடிய இந்த பெண்ணை வந்து ஒரு பெண் வந்து என்ன செய்கிறா, மாமியார்ன்ற பெண்ணு வந்து ஒரு பெண்ணுடைய அந்த மனக்குமுறலை புரிந்து கொள்ளாமல் வரதட்சணை கேட்குறாங்கன்னு சொன்னால் அப்போ எந்த அளவுக்கு இவங்க மனித நயமற்ற ஒரு மிருகமாக இருப்பாங்கன்னு பாருங்க. ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணுடைய வழி புரியுமா இல்லையா? இந்த மாமியாரும் இதே போல தானே போய் சிரமப்பட்டிருப்பாங்க கணவன் வீட்டில். எவ்வளவு வேலைகள் பார்த்து ஒரு பெண்மணி தன்னுடைய சுகத்தை இழந்து தன்னுடைய நினைத்த நேரத்துக்கு தாய் தந்தையை பார்க்க வெளியே போக முடியாமல் எல்லா விதமான சுகங்களை இழந்து தான் ஒரு பெண்ணை வந்து கணவன் வீட்டில் இருந்து அவள் வந்து என்ன செய்கிறா, தன்னுடைய கடமை நிறைவேற்றுறான். அப்படிப்பட்ட பெண்ணிட்ட வந்து இவங்க வரதட்சணை கேட்குறாங்கன்னு சொன்னால் ஒரு பெண், ஒரு மாமியார் என்று சொல்லக்கூடிய பெண்ணு வந்து அந்த பெண்ணே பெண்ணுடைய அந்த மனக்குமுறலை உணர்வை புரிந்து கொள்ளாமல் இப்படி செய்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ எந்த அளவுக்கு மனித மிருகமாக இருப்பாங்க. இப்போ இவங்க அல்லாவை பயந்து கொள்ளணும். ஒரு நீ என்னதான் தொழுதிருந்தாலும், என்னதான் நோன்பு வச்சிருந்தாலும், என்னதான் காசு பணம் கொட்டி பல ஹஜ்ஜு உம்ராக்கள் செய்திருந்தாலும், நாளைக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பெண்ணுடைய மனக்குமுறலுக்காக அல்லாஹ் என்ன செய்வான், நீங்கள் செய்த அனைத்து நன்மை எடுத்து கொடுத்துருவான். இந்த எவ்வளோ மனம் குமுறி இருப்பாங்க. வெளியே வந்து எந்த பெண்ணாக இருந்தாலும் மறைத்து கொண்டு தான் வாழ்வாங்க, சகித்து கொண்டு தான் பல பெண்கள் வாழ்கிறாங்க. வரதட்சணையை கேட்டு தொந்தரவு பண்ணுவாங்க, கேவலமாக நடத்துவாங்க, தன்னுடைய தாய் தந்தையை வந்து கேவலமாக பேசுவாங்க. இப்படி எல்லாத்தையும் தாங்கி கொண்டு என்ன செய்கிற ஒரு பெண்ணை வந்து வெளியே சொன்னால் கேவலம் என்று தன்னுடைய அந்த ஒழுக்கத்தை கருத்தில் கொண்டு, கண்ணியத்தை கருத்தில் கொண்டு எத்தனையோ பெண்கள் வந்து மறைத்து கொண்டு உள்ளே குமரி கொண்டு வாழ்கிறாங்க. ஆனால் இந்த பெண் வெளியே வந்து சொல்கிறாங்கன்னு சொன்னால் எவ்வளவு மனக்குமுறல் ஆளாயிருப்பாங்க. நீங்கள் செய்த அமல்கள் அனைத்தும், எவ்வளவு ஹஜ்ஜு செஞ்சாலும், எவ்வளவு உம்ரா செஞ்சாலும், எவ்வளவு தான தர்மம் செய்திருந்தாலும் அது எல்லாமே இந்த பெண்ணுடைய மனக்குமுறலுக்கு முன்னால் வந்து தூசிக்கு சமமாகுமா? அப்போ எதை வைத்து நீங்கள் வந்து தைரியமாக இருக்கிறீங்க? மனதில் எதை வைத்து கொண்டு இந்த பெண்ணுக்கு வந்து வஞ்சகம் செய்கிறீங்க? நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிடிச்சான்னு சொன்னால் அவனுடைய பிடி கடமையாக இருக்குமா இல்லையா? நீங்கள் செய்த எல்லா அமலையும் எடுத்து அந்த பெண்ணிட்ட கொடுத்து விட்டு நான் அந்த பெண்ணுடைய மனக்குமுறலுக்கு இன்னும் நீதி கிடைக்காம அல்லாஹ் என்ன செய்வான், உங்களுடைய நன்மையை கொடுத்தது போதாது பத்தாதுன்னு அந்த பெண்ணுடைய பாவத்தை எடுத்து உங்கள் மேலே போடுவான். அந்த அளவுக்கு நீங்கள் மனதுக்கு புண்படுத்தி இருப்பீங்க. கடைசியில் நீங்கள் பாவ சுமையை சுமந்து கொண்டு, நீங்கள் நன்மையும் கொடுத்து அந்த பெண் செய்த குற்றத்தை நீங்கள் சுமந்து கொண்டு நரகத்தில் தூக்கி அல்லாஹ் தூக்கி எறிஞ்சிருவான். அப்போ அல்லாஹ் பயப்பட வேணாமா? மறுமையை பயப்பட வேணாமா? இஸ்லாமிய மார்க்கத்துக்கு எவ்வளோ பெரிய கெட்ட பேர், இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவுக்கு சொல்லுது? இப்போ அதாவது ஒரு ஆணத்தை என்ன சொல்லுது, ஆண் வந்து பெண்ணுக்கு மனக்குறை கொடுத்து முடிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுது.
வாத்து நிசா சதுகாத்திஹின் நிஹலா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் 4ஆம் அத்தியாயம் 4ஆம் வசனம். நீ ஆண்கள் வந்து பெண்களுக்கு மணக்கொடை கொடுத்து திருமணம் முடிக்குமாறு அல்லாஹ் சொல்றான். அப்ப இப்படியெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்தி இருக்குது. அந்த மணக்கொடை மகர் என்று சொல்லக்கூடிய அந்த மணக்கொடையை கொடுக்காவிட்டா வந்து அந்த திருமணமே செல்லாத அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் மகர் என்பது திருமணத்திற்கான முக்கியமான ஷரத்தாக மார்க்கம் வந்து சொல்லியிருக்குது. அப்படி இருக்கும்போது இஸ்லாம் மார்க்கம் ஆணை பெண்ணுக்கு கொடுக்க சொல்லுது. நீங்க என்ன பண்றீங்க? பெண்ணு வீட்டிலேருந்து புடுங்குறீங்க. இது கேவலமாக இல்லையா? பகல் கொள்ளையாக இல்லையா? இது பிச்சை எடுப்பதை போல. கேட்டு வாங்குறது என்ன? யாசகம் கேட்பது, பிச்சை எடுப்பதை போல. அப்ப நமக்கு வந்து மனிதநேயம் இருக்கணும், அதே போல வந்து இரக்க குணம் இருக்கணுமா இல்லையா? இன்னும் சொல்ல போனா பாருங்க, பேருக்கு என்ன பண்ணுவாங்க, மகர்ன்ற பேர்ல பேருக்கு 5 கிராம் 10 கிராம் போட்டுட்டு அன்னைக்கு திருமணம் அன்னைக்கு நடக்கக்கூடிய விருந்துல வந்து பெண்ணு தலையில கட்டிடுவாங்க. பெண்ணு வீட்டு தலையில என்ன செய்வாங்க, திருமண விருந்தை தலையில போட்டுருவாங்க. இவங்க 500 பேரை கூப்பிட்டு வருவாங்க, 1000 பேரை கூப்பிட்டு வருவாங்க. எல்லாத்துக்கும் யார் சோறு போட சாப்பாடு போடணும்? அந்த பெண்ணு வீட்டுக்காரவங்க தான். அன்னைக்கு மண்டப செலவு அவங்க தான், உணவு செலவு அவங்க தான். இவங்க என்ன செய்வாங்க, பேருக்கு வந்து வலிமாண்ட பேரில் என்ன செய்வாங்க, ஒரு 10 பேர் 20 பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்கள பெண்ணு வீட்டிலேருந்து வர சொல்லி பேருக்கு சாப்பாடு போட்டு முடிச்சு விட்டுருவாங்க. ஆனால் வந்து இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது, ஆண் தான் வலிமா கொடுக்கணும், திருமண விருந்தை வந்து ஆண் தான் கொடுக்கணும்னு சொல்லுது. இஸ்லாமிய மார்க்கம் இப்படியெல்லாம் பெண்களை வந்து பாதுகாக்கிறது. இப்போ ஒரு திருமணம் வந்து இலகுவாக மார்க்கம் சொல்லுது, முடிந்த அளவுக்கு நீங்கள் ஆணுக்கு இலகுவாக மார்க்கம் சொல்லுது. மகர் வந்து நீங்கள் உடனே கொடுக்க முடியலையா, பின்னால் பேசி பேத்து கொடுத்து கொள்ளலாம். வலிமா வந்து கட்டாயம் கிடையாது, சுன்னத்து தான். இந்த அளவுக்கு மார்க்கம் வந்து எல்லாத்துக்கும் திருமணத்தை இலகுவாக்கி வச்சிருக்கு. பெண்ணை பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்க, திருமணமாக வந்து வந்துட்டாலே அவங்க வந்து தூக்கத்தை திறந்து பல மாதங்கள் உழைத்து அங்கே இங்கேயுமா காசு வாங்கி கடன்பட்டு பல தொல்லைக்கு ஆளாகி வெளியே சொல்ல முடியாமல் வெளியே தலை காட்ட முடியாமல் ஒரு பெண்ணை கரையேற்றுவதற்கு மிகப்பெரிய பாடுபடுறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன, இந்த வரதட்சணை வாங்கக்கூடிய பெற்றோர்கள். அதே போல் குறிப்பாக வந்து இந்த ஆண்மகன், எந்த ஆண்மகன் மணமகனாக இருக்கிறானோ அவன் வந்து தன்னுடைய ஆண் என்று சொல்வதற்கு அருகதையற்றவன். ஏன்னா ஒரு தன்னை தேடி வரக்கூடிய தனக்காக வாழ்க்கை அர்ப்பணம் செய்யக்கூடிய இந்த பெண்ணிட்ட வந்து வரதட்சணை கேட்பான்னு சொன்னால் இவன் ஒரு ஆண்மகனா? அந்த தாய் தந்தை எதிர்த்து கேட்க வேணாமா? உனி ஆண்மை இருக்குன்னு சொன்னால் நீ உழைத்து நீ சம்பாதித்து நீ மனைவி மக்களுக்கு செய்யணும், நீ உன்னுடைய மனைவிக்கு கொடுக்கணும். ஆனால் நீ மனைவிட்ட வந்து வாங்குறேன்னு சொன்னால் நீ ஆண்மகன் என்று சொல்வதற்கு உனக்கு தகுதி கிடையாது. இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ பெற்ற பிள்ளைங்க என்ன செய்வாங்க, ஆண் பிள்ளைங்க மற்ற மற்ற விஷயத்துல தாய் தந்தை பேச்சு கேட்க மாட்டான், ஊதாரியா சுத்துவான், ஊதாரியா செலவு பண்ணுவான், இஷ்டத்துக்கு அலைவான். ஆனால் வந்து இந்த வரதட்சணை வந்து தாய் தந்தை கேட்கும்போது அங்கே மட்டும் என்ன செய்யணும், நல்ல புள்ள மாதிரி அந்த தாய் தந்தைக்கு சொல்லு பேச்சு கேட்குற புள்ள மாதிரி இருந்து அமைதியாக இருந்து கொள்வான். ஆனால் அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயத்துல தாய் தந்தைக்கு மாறு செஞ்சிருப்பான், தாய் தந்தை சொல்லு கேட்காம நடந்திருப்பான். வரதட்சணை வரும்பொழுது அங்கே என்ன செய்யறான், விட்டு கொடுத்து போயிடுவான். அப்போ இப்படிப்பட்ட இந்த கணவன்மார்கள், இந்த மணமகன்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அல்லாஹ் வந்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கான், ஆண் மகன் என்ற அந்த அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்துருக்கான் இல்லையா, அந்த அந்தஸ்தை நீங்கள் இழக்கிறீங்க. ஒரு பெண்ணிட்ட போய் பிச்சை கேட்குறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஆண் மகன் என்ற அந்தஸ்தை நீங்கள் இழக்கிறீங்க. அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ள வேண்டும். அப்போ வந்து நாளைக்கு அந்த பெண்ணுடைய மனக்குமுறலுக்கு மறுமையில் அல்லாஹ் தீர்ப்பளிச்சா எவ்வளவு பெரிய இழப்புக்கு நீங்கள் ஆளாகுவீங்க. நம்ம செய்த நன்மையெல்லாம் தூக்கி கொடுக்க வேண்டி வந்துடும். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் இந்த உலகத்திலே பிடிச்சிருவான். எந்த காசு மனத்துக்காக ஒரு பெண்ணுடைய தன்னை வந்து நம்பி வந்து தனக்காக உழைக்கக்கூடிய தான் சாப்பிட்ட அந்த பாத்திரங்களை கழுவக்கூடிய, தான் உடுத்திய உடைகளை துவைத்து நமக்கு வந்து எல்லா விதமான பணிவிடையும் செய்யக்கூடிய அந்த பெண்ணு மனசை நீங்கள் நோகடிச்சிங்கன்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான்? எந்த காசு பணத்துக்காக நீங்கள் நோகடிக்கிறீங்களோ அதே காசு பணத்தை பல்மடங்கு உங்களுக்கு நோயை கொடுத்து அல்லாஹ் உங்களை உலகத்தில் சோதிக்க மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்குது? அப்போ வந்து அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இந்த பெண் பிள்ளை பெற்றெடுத்த தாய் தந்தைமார்களுக்கு மனநிலையை நீங்கள் பாருங்கள். இதே நம்முடைய வீட்டு பிள்ளைகள் இப்படி ஆளானாங்கன்னா, நம்முடைய தாய் நம்முடைய தங்கை அக்கா இது மாதிரி ஆளானாங்கன்னா நீங்கள் சும்மா விடுவீங்களா? அது மாதிரி தானாங்க மற்ற பிள்ளையுடைய நிலைமையும். அப்போ அல்லாஹ்வை பயந்து என்ன செய்யுங்க, நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் இந்த விஷயத்தில். அதே போல் வந்து இந்த வரதட்சணை கொடுமைக்கு இன்னொரு காரணம் என்ன? ஜமாத்தார்கள் கண்டுகொள்ள வேண்டும். ஜமாத்தாருங்க வேறு பேருக்கு வந்து ரெண்டு பக்கமும் பணம் வாங்கி கொண்டு திருமணத்தை முடிச்சு வச்சுறாங்க. அவங்க என்ன செய்யணும்? தலையிட்டு என்ன செய்யணும்? ஒரு பெண்ணு வந்து ஜமாத்தை அணுகுனா அந்த ஜமாத்தை அந்த வரதட்சணை கேட்ட குடும்பத்தை பள்ளிவாசலை நிறுத்தி எல்லாரும் நின்று கேள்வி கேட்கணும். நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியும் அவங்களை வந்து வரதட்சணை கொடுமையிலிருந்து வெளிவரக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் அவங்களை கேவலப்படுத்தணும். எல்லா மக்களும் யாரெல்லாம் வரதட்சணை கேட்குறாங்க, தொந்தரவு பண்ணுறாங்களோ, இது மாதிரி மக்களை வந்து கடுமையாக வெறுக்கக்கூடிய, கடுமையாக பேசக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஆளாக்கணும். சமுதாயம் வந்து அந்த அளவுக்கு வரணும். அதே போல் வரதட்சணை யாரெல்லாம் கேட்டாங்களோ அந்த மக்களுக்கு திருமணம் முடித்து நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று ஜமாத்து முன் வரணும். இது மாதிரி யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அவங்களை கூப்பிட்டு பள்ளிவாசல் நிப்பாட்டி வந்து அவங்களை கேவலப்படுத்தணும். இப்படி எல்லாம் ஜமாத்தார்கள் செஞ்சாதான், அவங்களுடைய கடமையை முழுமையாக செஞ்சாதான் இது போன்ற வரதட்சணை கொடுமையிலிருந்து வெளியே வர முடியும். என்ன செய்வாங்க? பெற்றெடுத்த பிள்ளையை பெற்றெடுத்தவங்க வந்து வயது போய் கொண்டிருக்கும். அவங்களால வந்து பெண்ணை செய்ய முடியாது. பெண்ணை வந்து ஏதாவது நம்ம வந்து காசு பணத்தை கொடுத்தாவது திருமணம் முடிச்சு வச்சிருவோம், வயசு போனால் யாரும் வந்து கட்ட மாட்டாங்கன்னு சொல்லி அவங்களால இதை வந்து தவிர்க்க முடியாது. அவங்க அந்த நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. ஆனால் வந்து இந்த வரதட்சணை வாங்கக்கூடிய அந்த பெற்றோர்கள், மாமனார் மாமியார், அதே போல் அந்த ஆண்மகன், அந்த மணமகன், அதே போல் அந்த பள்ளி திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஜமாத்தார்கள், இவங்க என்ன செய்யணும்? அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ் ஒரு பெண்ணுடைய மனக்குமுறலுக்கு ஆளாகக்கூடாது. எல்லாத்தினுடைய அந்த பெண்ணுடைய மனக்குமுறல் எல்லாத்தையும் பாதிக்கும். யாரெல்லாம் இதுக்கு பொறுப்பாக இருக்கிறாங்களோ ஜமாத்தையும் இது சேரும். அப்போ எனவே ஜமாத்தார் என்ன செய்யணும்னா, இது மாதிரி வரட்சணை வாங்கக்கூடிய மக்களை வந்து பள்ளிவாசலில் கூட்டி நிப்பாட்டி வைத்து அவர்களை வந்து கேவலப்படுத்த வேண்டும். அப்படி செய்தால் என்ன செய்வாங்க? இது மாதிரி மக்கள் திருந்துவார்கள். நீங்கள் ஒரு இது மாதிரி யார் வரட்சணை வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கை, அவங்க மீது எடுக்கப்படக்கூடிய தண்டனை, இது வந்து அடுத்து யாராவது வரட்சணை வாங்குவதற்கு தயங்கணும், பயப்பட வேண்டும். அந்த அளவுக்கு ஜமாத் என்ன செய்யணும்? இது மாதிரி வரட்சணை கேட்கக்கூடிய மக்களை வந்து கடுமையாக தண்டிக்க வேண்டும். இப்படி தண்டிச்சாதான் எல்லாரும் இதுக்கு ஒத்துழைச்சாதான் வந்து அதே போல சமுதாய மக்கள் ஒத்துழைக்க வேண்டும். இதுக்கெல்லாம் ஒத்துழைச்சா மட்டும்தான் இந்த பெண் பிள்ளைகளுடைய வரட்சணை கொடுமை வந்து தீரும். எத்தனையோ பிள்ளைங்க வந்து இது வெளியே சொல்ல முடியாமல் என்ன செய்றாங்க? மனக்குமுறல் இருப்பாங்க, தற்கொலை வரைக்கும் கூட போயிடுவாங்க. வெளியே சொல்லி நம்முடைய கஷ்டப்பட்டு முடிச்சு வச்சாங்க, எவ்வளவு காசு பணம் கொடுத்தாலும் காசை வாங்கி கொண்டு தொந்தரவு பண்ணான்னு சொன்னால் இவன் எவ்வளவு பெரிய மோசமானவனா இருப்பான். நாளைக்கு என்ன செய்வாங்க? இவ்வளவு காசு கொடுத்து நமக்கு சிரமப்பட்டு நம்முடைய தாய் தந்தை முடிச்சு வச்சாங்க, இன்னமும் நம்ம சிரமத்தை அனுபவிக்கிறோம், திரும்பி மென்மேலும் நம்ம சிரமத்தை தாய் தந்தை கொடுக்க வேணாம்னு சொல்லி தற்கொலை வரைக்கும் கூட போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க மனக்குமுறல் இருக்கிறாங்க. இந்த மனக்குமுறலுக்கு நீங்கள் மறுமையில் நிச்சயமாக பதில் சொல்லி ஆக வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்தில் தண்டனை கொடுத்தான்னு சொன்னால் அது மிக மோசமாக இருக்கும். மறுமையில் நிச்சயம் தண்டனை உண்டு. அல்லாஹ் தள்ளி போடுறான்னு சொன்னால் மறுமையில் கடுமையாக பிடிக்க போறான்னு அர்த்தம். எனவே வந்து காசு மரத்திற்காக ஒரு பெண்ணுடைய அந்த மனக்குமுறலுக்கு ஆளாகாமல், வரதட்சணை கேட்டு தொந்தரவு செய்து அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை வீணடிக்காமல், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை பாதுகாக்க வேண்டும். இது போன்ற பெற்றோர்கள் தெரிந்து கொண்டு என்ன செய்யுங்க, வருங்காலங்களில் நமக்கு ஒரு பெண் இருந்து நம்முடைய பெண்ணுக்கு இது மாதிரி ஆளானா எப்படி நம்ம வந்து கவலைப்படுவோமோ, எப்படி கண்ணீர் வடிப்போமோ, அதே போல் அடுத்த பெண்ணுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. அதே போல் அந்த ஆண்மகன் மணமகன் வந்து தன்னுடைய ஆண்மைக்கு அழகு என்ன, பெண்ணிடம் காசு வாங்காமல் இருக்கணும், பெண்ணுக்கு தான் கொடுக்கணும் என்கிற தன்னுடைய ஆண் மகனுடைய அந்த அந்தஸ்தை உணர்ந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். அதே போல ஜமாத்தார்களும் தங்களுடைய பொறுப்பை சரியாக நிறைவேற்ற வேண்டும். இது போல வரதட்சணை வாங்கக்கூடிய மக்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்கக்கூடாது. அதே போல் அப்படி யாராவது வாங்கினாங்கன்னு சொன்னால் கடுமையாக என்ன செய்யணும், அவங்கள வந்து தண்டனை கொடுக்க வேண்டும். இப்படிலாம் செய்தால் மட்டும்தான் இந்த வரதட்சணை என்பது ஒழியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இஸ்லாமிய சமுதாய பெண்களை இந்த வரதட்சணை என்கிற வன்கொடுமையினை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக, அவர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.